தென் மாவட்டங்களில் சாதிய கொலைகள் அரங்கேறி வருவது குறித்த கேள்விக்கு பதிலளித்த இயக்குநர் மாரி செல்வராஜ், இது உளவியல் ரீதியாக மக்கள் மனதில் பதிந்துள்ளதாகவும் ஒரே நாளில் மாற்ற முடியாது எனவும் தெரிவித்தார்.
இது அடிப்படையாகவே நிறைய மாற்றங்கள் தேவைப்படுது, நிறைய புரிதல் தேவைப்படுது, நிறைய யங்ஸ்டர்ஸ் இளைஞர்களுக்குள்ளே ஒரு பெரிய டிஸ்கஷன் தேவைப்படுது. ஆர்ட் ஃபார்ம் அதை நோக்கி தான் வந்து ஆர்ட் ஃபார்ம் நகர்த்துறதுக்கான தேவை இங்கே இருக்குது. ஏன்னா இது உடனே மாற்ற முடியாது. ஏன்னா இது காலகாலமாக புரையோடி போயிருக்கிற, காலகாலமாக வந்து மனசுக்குள்ளே ஆழமாக தங்கி இருக்கிற ஒரு விஷயமா இருக்குது. அப்படிங்கும்போது அது ரொம்பவே மெனக்கெட்டு சேஞ்ச் பண்ண வேண்டிய தேவை இருக்குது. உடனே ஒரு நாளில் மாற்ற முடியாத மாதிரி சூழல் அது இல்லை. அது ஏன்னா அது உளவியலாக மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி, அது உளவியலாக ரொம்பவே ஸ்ட்ராங்கான ஒரு புரிதலாக ஜாதி இருக்குது. அப்படிங்கும்போது நம்ம வந்து அது ரொம்ப எல்லாரும் சேர்ந்து ரொம்ப நுணுக்கமாக ஆர்ட் ஃபார்ம்லேயும் சரி, அரசியல்லையும் சரி, எல்லா தளங்கள்லையும் சேர்ந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு வேலை முன்னெடுக்க வேண்டிய தேவை இருக்குது. அப்படி பண்ணாதான் அடுத்த தலைமுறையாவது குறைந்தபட்சம் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு புரிதலுக்குள்ளாகும்னு நினைக்கிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.